Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான பயனுள்ள குறிப்புகள் தான். ஸோ அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நம்ம வீட்டுக்கு சாமியே வரமாட்டேங்குதே, நம்ம வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பணமே வந்து தங்க மாட்டேங்குதுன்னு நிறைய கஷ்டங்கள் வந்து இருக்குது வாழ்க்கையில். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அந்த அன்றாட இதில் வந்து இந்த அஞ்சு விஷயத்துங்க வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்குமே சொல்யூஷன் வந்து இருக்குது. என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீட்டு வாசல் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பெருக்கிட்டு நல்லா வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மங்களகரமாக கோலம் வந்து போட்டு விட்டுறணும். ஏன்னா நீங்கள் வந்து நார்மல் தண்ணியில் வந்து வாசல் தெளிக்காமல் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து போட்டு அதை கலந்து வாசல் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் காஞ்சதும் கோலம் வந்து போட்டு விட்டுக்கோங்க. கோலம் கண்டிப்பாக போடணும். அமாவாசை டைம் மட்டும் போடாமல் இருந்தால் போதும். மற்ற டைம்லாம் டெய்லி கோலம் போட்டால் தான் வீடே பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்கும். தெய்வமும் நம்ம வீட்டுக்கு வந்து தேடி வரும். அடுத்த ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வாசல் வந்து தெளிக்க முடியாதவங்களுக்கு வந்து மாப் வச்சு தொடச்சிட்டு காஞ்சதுமே கோலம் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவேன். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வந்து பூ வைக்கிறது. நம்மக்கிட்ட இருந்துச்சு தாராளமாக பூ அப்படின்னா டெய்லியுமே சாமிக்கு பூ வச்சுட்டு மொதல் நாள் வச்ச பூ வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டெய்லி பூ வந்து மாற்றி அதுக்கப்புறமா தான் தீபம் வந்து ஏற்றணும். நம்ம வெறுமனையாக சாமிக்கு ஏற்றுறத விட இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ சாமி வந்து அந்த இடத்துல வந்து தங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபோர்த்து வந்து பார்த்திங்கன்னா உருளியில் ஃபுல்லாக நம்ம வந்து பூ வந்து எடுத்து வைக்கிறது. ஸோ உருளியில் நம்ம வச்சோம் அப்படின்னா பூ வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க வீட்டுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து உருளியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதுக்கப்புறம் வெட்டி வேர் சேர்த்து பூ வந்து நம்ம வச்சிடணும். அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து வீட்டுக்கு கொடுக்கும். அடுத்து வந்து விளக்கேற்றுற வீடு வந்து வீணாகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக தீபம் வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து ஏற்றுங்க. வீட்டில் வந்து ஏற்ற முடியாத சுச்சுவேஷன்னா பரவாயில்ல, மற்ற நாட்களில் காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக வந்து தீபம் வந்து ஏற்றி விடுங்க. நீங்கள் என்னெல்லாம் நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நடக்கும். நான் வந்து டெய்லியுமே சாமிக்கு பூ வச்சு அதுக்கப்புறமா தான் தீபம் ஏற்றுவேன். பூ இல்லாத நாட்களில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து நீட்டாக தொடச்சிட்டு பூஜை ரூமை அதுக்கப்புறம் வந்து தீபம் வந்து ஏற்றலாம். இத்தனை தீபம் தான் ஏற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணிக்கை வந்து இருக்குது. ஸோ அதனால் இரு வீட்டில் வந்து ஒத்தப்படையில் வந்து தீபம் வந்து ஏற்றி விடுங்க. கல்லுப்பு இருந்ததுன்னா மெயினாக அதையும் வந்து சாமிக்கு ஏற்றி விடுங்க. காமாட்சி அம்மன் குலதெய்வ விளக்கெல்லாம் இருந்துச்சுன்னா ஏற்றி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பூ வச்சு இல்லைன்னா வந்து விளக்கு அந்த தூண்டு வச்சு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி வந்து போட்டு விடுங்க. இது வந்து கடவுள் வந்து வீட்டிலையே நம்ம வீட்லேயே இருக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சாம்பிராணி போட்டு தான் ஆகணும். இது வீடு முழுக்க நல்லா ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி தெய்வம் வந்து நம்ம வீடு தேடி வர்றதுக்கான ஒரு வழி தான் இது. வந்து துஷ்ட சக்தி இருந்தாலும் வெளியில் வந்து போயிடும். இந்த விஷயங்களை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய வாழ்க்கையில். கண்டிப்பாக பெண்கள் எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் வந்து கிடைக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கும் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.